கேரளாவில் பரவும் அரிய வகை அமீபா நோய், ஒருவர் உயிரிழப்பு. தமிழ்நாட்டிற்கு பதினைந்தாயிரத்து ஐநூற்று பதினாறு கோடி ரூபாய் முதலீடு ஈர்ப்பு, முதல்வர் மு க ஸ்டாலின் பதிவு. தமிழகத்தில் நடப்பவை உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களா, உங்களுடன் ஊழல் முகாம்களா? அன்புமணி கண்டனம். அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் செங்கோட்டையன் நீக்கம், எடப்பாடி பழனிசாமி உத்தரவு. அதிமுகவை ஒருங்கிணைக்கும் பணி தொடரும், தனது அடுத்த கட்ட செயல்பாடுகள் குறித்து செங்கோட்டையன் விளக்கம். கேப்டன் விஜயகாந்தை போல விஜய் தாக்கத்தை ஏற்படுத்துவார், டிடிவி தினகரன் கருத்து. தமிழகத்தில் அடுத்த ஆறு மாத காலம் அரசியலில் பல மாற்றங்கள் வரும், அண்ணாமலை பேச்சு. தவெக தலைவர் விஜயின் திருச்சி பிரச்சார கூட்டம் அனுமதி மறுப்பு என தகவல். அதிமுக நான்கு அணிகளாக உடைந்ததற்கு பாஜக தான் காரணம், செல்வ பெருந்தகை பேட்டி. வரலாறு காணாத உச்சத்தில் தங்கத்தின் விலை சவரன் எண்பது ஆயிரத்தை கடந்தது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வட மாநிலங்கள் நேரில் ஆய்வு செய்கிறார் பிரதமர் மோடி. இந்தியா அமெரிக்கா இடையிலான உறவுக்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கிறார் பிரதமர் மோடி, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சு. ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் இந்திய பொருளாதாரத்திற்கும் ஊக்கமளிக்கும், மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பேச்சு. ஹமாஸ் அமைப்பினருடன் பேசி வருகிறோம், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கருத்து. தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு, வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.